கிறிஸ்துவுக்குள் மிக அன்பானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக இந்த வருஷத்தினுடைய கடைசி நாளில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பானவர்களே, இந்த நாளை அதிக அதிகமாக ஆண்டவருக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு நாளாக எடுத்துக்கொள்வோம். அதே போல் காத்திருப்போம் அடுத்த வருஷத்தை குறித்தான தேவ திட்டத்துக்காக. அன்பானவர்களே, எந்த சூழ்நிலையிலும் இந்த நாள் முழுவதும் எவ்வளவுக்கு அவ்வளவு கர்த்தரை துதிக்கணுமோ துதிங்க, ஆராதிங்க, வேதத்தோடு அமர்ந்திருங்க, கர்த்தரோடு உறவாடுங்க, நன்றி அதிகமாக சொல்லலாம். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 45ல 2வது வசனம், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வாக்கு. அன்பானவர்களே, தீர்க்க தரிசன பார்வையில 2026 எப்படி இருக்கும் என்று சொல்லி ஒரு சில நாட்களாக நாம் பார்த்தோம். இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வாக்கு என்னன்னா, 2026 குறித்து நமக்குள்ள இருக்கிற ஒரு கேள்வியிலும் கலக்கங்களும் பலவிதமான சந்தேகங்களும் குழப்பங்களும் அவ்வப்பொழுது தலை தூக்கத்தான் செய்கிறது. இந்த நாளிலே நானும் நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறபடினால் அவருடைய பிள்ளைகளை பார்த்து சொல்றாரு, மகனே மகளே, 2026வது வருஷத்துக்குள்ள உன்னை நான் கூட்டிட்டு போறேன். அந்த வருஷத்துல எப்படி இருந்தா உனக்கு முன்னால நான் போறேன். 2026ல உனக்கு முன்னால நான் போறேன். நான் போய் உனக்கு கோணலாய் எது எதெல்லாம் தோணுகிறதோ அதை எல்லாவற்றையும் நான் என்ன செய்கிறேன், செவையாக்குறேன், நேராக்குறேன் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, 25லிருந்து 26 நோக்கி நீங்கள் நானும் பார்க்கிறோம். அங்கே சில கோணலானது, சில கரடு முரடானது, சில உயரமானது, பள்ளமானது, ஏற்ற தாழ்வுகள், வளைவு நெளிவுகள் எல்லாத்தையும் இங்கிருந்தே நாம் யோசிக்கிறோம், பார்க்கிறோம். இப்படியே போச்சுன்னா 2025 போலதான் இருக்குமா 26 என்ற கேள்விகள் வருகிறதல்லவா? இன்றைக்கு ஆண்டவர் திட்டம் தெளிவாக பேசின இந்த வார்த்தையை மனதுக்குள்ள வச்சுட்டு ஆண்டவர் எனக்கு முன்னால போறார். மிகப்பெரிய ஒரு ஊழியத்தை மோசே கையில கொடுத்தார். அவன் போகவே மாட்டேங்கிறான். ஆனா ஆண்டவர் சொன்னார், உனக்கு முன்பாக என் சமூகம் முன் செல்லு அப்படின்னாரு. ஆகவே அவனுடைய ஊழியம் வெற்றிகரமாக அமைந்தது. அன்பானவர்களே, இந்த 2026வது வருஷம் வெற்றிகரமான வருஷம் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணிட்டாரு. என்னன்னு, உனக்கு முன்னால நான் போறேன். 2026ல தகப்பன் முன்னால போறார், நல்ல நண்பன் நமக்கு முன்னால போகிறார், நல்ல மேய்ப்பன், நல்ல தலைவன், அந்த வல்லமையான ஆண்டவர் நமக்கு முன்னால போறார், நம்மை கை பிடிச்சு அழைச்சிட்டு போறார். அன்பானவர்களே, அவர் முன்னால போறதுபடினால் நாம் அவரை நம்பி 2026ல கால்களை வைப்போம். நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் மாறி சந்தோஷமான, அமைதலான, ஆசீர்வாதமான, ஆரோக்கியமான, பெருக்கமான ஒரு வருஷத்தை அனுபவிக்க போகிறோம். ஆகவே நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, அது நீங்கள் படிக்கிறவங்களா இருக்கலாம், குடும்பத்தை நடத்துகிற தலைவன் தலைவியாக இருக்கலாம், வேலைக்கு போகலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். அன்பானவர்களே, உங்களுக்கு முன்னால் அவர் போயிட்டார்.
26க்குள்ள. ஆகவே அவரை நம்பி நாம போற, நீங்க வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. 2026வது வருஷம் நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், அது இதை கேட்கிற அத்தனை பேருக்கு ஒரு வெற்றியின் ஆண்டு. ஆகவே இது ஒரு மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரியெல்லாம் பயப்படுற மாதிரியெல்லாம் இருக்கவே இருக்காது. நீங்க வேண்டுவதற்கும் நீங்க நினைப்பதற்கு மிக அதிகமாக செய்யக்கூடிய ஆண்டவர் சொல்லிட்டாரு, நான் முன்னால போறேன். அருமையானவர்களே, யோபு சொல்றார், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம், எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவர். ஆகவே அப்படிப்பட்ட காரியங்கள் 26ல நடக்கும். நடப்பிக்கிறவர் முன்னால போகிறார். ஆகவே அவரை நம்பி செல்வோம், வெற்றி மேலே வெற்றி காண்போம். பயப்படாதீர்கள். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. எங்களுக்கு முன்பாக 2026க்குள்ள நீங்க போறீங்க, எங்களை பின்னால் வழி நடத்துறீங்கப்பா. நீங்க ஆண்டவரே சொல்லிட்டீங்க, ஆண்டவர் கோணலானதையெல்லாம் செவ்வையாக்குற தெய்வமாக இருக்கிறீர். அப்படியே எங்கள் வாழ்க்கையில செவ்வையாக்குறீங்க. எங்கள் வாழ்க்கையில பல நன்மைகளை ஆயத்தம் பண்ணி வச்சிரு எங்களை அழைச்சிட்டு போறீங்க. அதற்காக நன்றி. ஆண்டவர் பிறக்கிற வருஷமும் வெற்றியின் வருஷமாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் நாங்கள் ஸ்தோத்திரத்தோடு துதியோடு உம்முடைய சமூகத்தில் நாங்கள் காத்திருக்கட்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்க அத்தனை பேரும் பாக்கியவான்களாய் பாக்கியவதியாய் வைத்திருக்கிறீர். நன்றி. ஒவ்வொருவரை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.